அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, அண்டியவர்களுக்கு அபயம் அளிக்கும் அருமையான ராசியிலே பிறந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எது போன்ற நற்பலன்கள் வரும் என்பதை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் முதல் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த 9 நட்சத்திர பாதங்களிலே பிறந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு குதூகலமான ஆண்டாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்று சொல்லலாம். 2026ஆம் ஆண்டு ஏம்பா குதூகலமாக இருக்கு அப்படின்னா, ஏழரை சனி வேற நடக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏழரை சனி வந்து குடும்ப சனி தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா 5 வருஷம் முடிச்சு 6வது வருஷம் முடிச்சு இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது ஏழரை சனியில். இதை வந்து நீங்கள் அப்படியே தூசு ஊதுற மாதிரி ஊதிட்டு வந்துட்டீங்க. ஏன்னா you come across several நிறைய ப்ராப்ளங்களை கம் அக்ராஸ் பண்ணிட்டீங்க. அதனால இனி வரக்கூடியதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே கிடையாது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன்றும் பயம் இல்லை அது அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் உங்களுடைய ராசியை வந்து குரு பார்த்துட்டே இருக்கார். இந்த 2026ஆம் ஆண்டு 1ஆம் தேதியிலேருந்து பார்த்துட்டே இருக்கார். அவர் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியை அப்படியே உத்து உத்து பார்க்குறார். உத்து உத்து பார்க்கறது ஒரு பெரிய அருமையான ஒரு யோகத்தை கொடுத்து விடும் கண்டிப்பாக. அப்போ குரு பார்வை பெற்ற ராசியாக உங்கள் ராசி இருக்கிறது. அப்போ வந்து குருவினுடைய 9வது பார்வை உங்கள் ராசி மேல் படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான தசா காலங்கள், யோகமான காலம்தான் இது. இல்லை தசா புத்தியும் உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சுன்னா இங்க நம்ம சொல்லக்கூடிய நற்பலன்கள் பன்மடங்கு பெருகும், தீமைகள் வந்து இல்லாமல் போய்விடும் அப்படின்னு அர்த்தம். சரி, உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி நாதனே வாக்குஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன வாக்கு வாக்கு தான். நீங்க நினைத்து வாக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். மே மாதம் வரைக்கும், அதாவது ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன வாக்கு கொடுத்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. நல்ல வாக்கு தான் கொடுப்பீங்க நிச்சயமாக. அப்போ ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் வாக்கு கொடுக்கும்போது உஷாராக கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக உங்க சுகஸ்தானத்துக்கு வந்து சனியினுடைய பார்வை பட்டு கொண்டிருப்பதனால சுகத்துல வந்து ஒரு அக்கறை வேணும் கண்டிப்பா. நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும் அப்படின்னு அதை வந்து பிளான் பண்ணிங்க. ஏன் இதுக்கு சொல்றேன்னா, உங்க ராசியில இருக்கக்கூடிய ராகு வந்து சும்மா இருக்க மாட்டாரு, சிலுமிசம் பண்ணிட்டே இருப்பாரு. கண்டிப்பா உங்க மண்டையை போட்டு ஊருக்கினே இருப்பார், ஓடு ஓடு ஓடுன்னு ஓட வைப்பார். இதுக்கு அதுக்கு அப்படி இப்படின்னு ஓடினே இருப்பார். ஒரு இடத்துல உங்களை தங்க வைக்க மாட்டார், உட்கார வைக்கிறது உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டார். இன் அதர் வேர்ட்ஸ். ஆனாலும் சந்தோஷமான ஓட்டம் தான், சந்தோஷமான ஆட்டம் தான், சந்தோஷமான பாட்டம் தான். அப்போ ஓட்டம் ஆட்டம் பாட்டம் எல்லாமே சந்தோஷமாக இருந்தாலும் டயர்ட் ஆகுறது ஆகுது தானே.
அதனால் டயர்ட் ஆகாமல் இருக்கணும்னா உங்கள் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துக்கணும். அப்போ வந்து நல்ல வெரி குட் ஃபுட்டை வந்து சாப்பிட்ணும். ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவீங்க, இருந்தாலும் அது உங்களுக்கு ஹெல்த்து ஒத்துக்குதான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம். கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடத்துல இருப்பது பிள்ளைகள் வகையில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒரு நல்ல டீசென்ட் சேலரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக கேது 7ஆம் பாவத்தில் இருப்பது அது ஒரு உங்கள் கணவன் மனைவி விஷயத்தில் சின்ன கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் கணவன் கிட்டேயோ மனைவி கிட்டேயோ கண்டிப்பாக உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸை வந்து சொல்லிக்காதீங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டினா உங்களுடைய வீர தீர பிரதாபங்களை சொல்லாதீங்க. வீர தீர பிரதாபங்களை சொன்னீங்கன்னா அப்போ வந்து சிக்கல் வரலாம். ஏன்னா நீங்கள் மாடர்னைஸாக இருக்கீங்க இந்த 2026. ஆனால் அவங்க வந்து பிரிமிட்டிவாக இருக்காங்க, ட்ரெடிஷ்னல் வேல்யூவோடு இருக்காங்க. இந்த மாடர்னும் ட்ரெடிஷ்னலும் ஒத்து போகிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய மாடர்ன் அப்டேஷனை மேக்சிமம் ரிவீல் பண்ணாதீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அதனால் மனைவி கிட்ட நீங்கள் ஓகே ஓகேன்னு சொன்னீங்கன்னாவே போதும். முக்கியமாக ட்ரெடிஷ்னல் வேல்யூ, பூஜை புனஸ்காரங்கள், கோவில் குளம் குட்டை இதுக்கெல்லாம் வா வான்னு கூடுவாங்க. சரி சரின்னு தலையை காட்டிட்டு வந்துருங்க. போகமாட்டேன்னு சொல்லாதீங்க, வேலைக்குதுன்னு சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் ஆன்டியா ஒர்க் அவுட் ஆகிடுவாங்க. அப்போ மனைவியோ கணவனோ கண்டிப்பாக ஸ்லக்கிஷ்னஸ், ஒரு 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 பெரிய ஒரு இழுபறி நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாயிடும் கண்டிப்பாக. அப்போ வந்து நான் கோஆப்ரேட்டிவ் சத்தியாகிரகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பிரச்சனை பெருசாயிடும். பெருசாயிட்டு ஒன்று சால்வ் பண்ண முடியாது. அதனால கோயில் குளம் குட்டை கூப்பிட்டாங்கன்னா ஓடி போயிட்டு வந்துருங்க, அதுதான் நல்லது அப்படின்னு என்னுடைய கருத்து. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து கண்டஸ்தானத்துக்கு சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார். அப்போ வந்து கண்டங்கள் வருவோமா அப்படின்னு கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்னா 8ஆம் இடமும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி ராசி தான். பார்ப்பவோ உங்களுக்கு யோகாதிபதி தான். ஆனாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து பேச்சு கொடுக்கும் போதோ செயல் செய்யும் போதோ பார்த்து செய்வது நல்லதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்தபடியாக உங்கள் லாபஸ்தானத்தை வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. லாபம் வந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் லாபம் வந்துட்டே இருக்கும். ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து லாபம் சற்று குறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது ஆக்சுவலி லாபம் குறையிறது இல்லை, அது சேவிங்காக மாறும், அவ்வளோதான். அதுக்காக பார்த்துக்கணும். ஏன்னா குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டுக்கு படுறதுனால அது வந்து அது மோல்டு வந்து சேவிங்ஸாக மாறிடும், லாபமாக தெரியாது. அது வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போயிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து கொஞ்சம் படிப்பில் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா ரொம்ப டீவியேஷன் மைண்ட் இருக்கும், கண்டிப்பாக மைண்டு மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக வந்து படிக்கிற மாணவர்கள் இப்போ மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸில் சொல்லப்போனால் இந்த மொபைலு, செல்ஃபோனு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறது நல்லது. இதை வந்து நீங்கள் இப்போ மாணவர்கள் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆவதற்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி மேல பிறந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ லக்ன ஜென்மராசியில் ராகு இருக்கிறார், ரெண்டாம் வீட்டில் வந்து சனி இருக்கிறார், நாலாம் வீட்டையும் சனி பார்வைப்படுது. அதனால எஜுகேஷன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு அரியர்ஸு அது இதெல்லாம் வருவதற்கும் சான்சஸ் பிரைட்டாக இருக்கிறது. ஆனால் இதே பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பழைய 4-5 வருடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு என்பதனால அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப ஆம்பிளாக கிடைச்சதுக்கு பாசிபிலிட்டி பிரைட்டாக இருக்குது. ஸோ அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதே நேரம் நோய் நொடிகள் என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்னா வாட்டர்லி டிசீசஸ் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. வாட்டர் இன்ஃபெக்டிவ் டிசீசஸ் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இல்லைன்னா வயிறு உப்பசமாவதற்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வயிறு வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு டைஜஷனல் ப்ராப்ளம் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அன்டைம்லி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். முடிஞ்சால் வந்து 5 நாளைக்கு ஒரு முறை, இல்லை 20 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வேளை 2 வேளை விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு வேளையாவது விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்கள். லங்கனம் பரம ஔஷதம்னு சொல்லுவாங்க. அதனால் லங்கனம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஹெல்த்தில் வந்து இல்லைன்னா வயிறு என்ன ஆகும், பானை மாதிரி வயிறு பெருசாகும் உங்களுக்கு. ஏன்னா அதுக்குரிய காலகட்டங்கள் இப்போ நல்லா தான் இருக்குது. என்னடா இது பானை மாதிரி வயிறு பெருசாகுமான்னு பயப்படாதீங்க. பாசிபிலிட்டி is there அப்படின்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 சூப்பர் வருடமாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவுட்ஸ்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம், இல்லை துர்க்கை கோயில், இல்லை காளி கோயில், இது மாதிரி கோயிலுக்கு தள்ளி, அதாவது ஊருக்கு வெளிப்புறத்திலே இருக்கக்கூடிய ஒரு கோவில் போயிட்டு அங்கே வாரத்தில் ஒரு மணி நேரம் கம்முன்னு போய் உக்காந்துட்டு சுவாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா இதை விட ஒரு பெரிய பிரார்த்தனை, ஒரு பெரிய தரிசனம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஜென்மத்தில் ராசி, ஜென்ம ராசியில் ராகு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏழரை சனி இன்னும் முடியல அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது இது ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு ஊருக்கு அவுட்ஸ்கட்டில், ஊருக்கு உள்ளே இருக்கிற கோயில் கிடையாது, ஊருக்கு அவுட்ஸ்கட்டில் ஊரை விட்டு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கோவிலில் ஒன்று காளி கோயில், துர்க்கை கோயில் அல்லது சிவன் கோயில், இந்த மூணுத்துல ஏதோ ஒரு கோயிலை கெட்டிமாக பிடிச்சிக்கின்னு கம்முன்னு போய் உக்காந்துட்டு வாங்க. அருமையான ஒரு பலனை தரும். அன்பிற்கினியவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு உண்மையிலே குதூகலமான ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்து கூறுவது உங்கள் அன்பிற்கினிய Astro Bala Vellore. நன்றி, வணக்கம். அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.